பூ உலகில் புண்ணியமான பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, நான் வாழ்க்கையில் முன்னேறணும், பல வெற்றிகளை குவிக்கணும், என்னுடைய கர்ம வினைகளை போக்கிக்கணும், நான் எந்த கோயில்களுக்கெல்லாம் போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான பதிவு தான் இது. உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது உங்கள் சித்தப்பார்வை யூடியூப் சேனல், உங்களுக்கான முழுமையான ஆன்மீக வழிகாட்டி. நான் உங்கள் பிரம்மஸ்ரீ என் பசுபதி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூரம் நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 ஆகிய பாதங்கள் சிம்ம ராசியில் வருங்க. உங்களுடைய அதிதேவதை அரியமான். உங்களுடைய விருட்சம் புரசை அல்லது பலாசம். உங்களுடைய மலர் வெள்ளை அரளி. புரசை மரங்களை வளர்ப்பதும் அவற்றிற்கு நீர் ஊற்றுவதும் வாழ்க்கையில் பல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் உங்களுக்கு கொடுக்குங்க. இப்போ நீங்க வாழ்க்கையில பல முன்னேற்றங்களை பார்க்கறதுக்கும், உங்க பூர்வ புண்ணிய கர்ம வினைகளை நீக்கிக்கிறதுக்கும், உங்களுடைய வாழ்க்கையில பல வெற்றிகளை குவிக்கிறதுக்கும் எந்தெந்த கோயிலுக்கு போலான்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போன்ற அற்புதமான ஆன்மீக தகவல்கள், ஜோதிட நுணுக்கங்கள், பரிகார திருத்தலங்கள் இவைகளை தெரிஞ்சுக்கணும்னா நமது சித்த பார்வை யூடியூப் சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தால் அதை கமெண்ட்ல தெரிவிங்க. வாங்க, நீங்க இப்ப எந்தெந்த கோயிலுக்கு போகலாங்கிறத வரிசையா பார்க்கலாம். முதலாவதாக தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் திருவாரூர் சாலையில் இருக்கக்கூடிய நாலூர். இங்கே இருக்கக்கூடிய அருள்மிகு பலாசவனேஸ்வரர் வழிபடுவதன் மூலமாக பல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நீங்க பெற முடியுங்க. அடுத்ததாக கும்பகோணம் மயிலாடுதுறை சாலையில் இருக்கக்கூடிய கஞ்சனூர். இது சுக்கிரனுடைய பரிகார ஸ்தலம். இங்கே இருக்கக்கூடிய அருள்மிகு அக்னீஸ்வரரை வணங்குவதன் மூலமாக பல அற்புதங்களை நீங்க காண முடியுங்க. அடுத்ததாக ஒரு அற்புதமான திருத்தலத்தை சொல்ல போற, குறிச்சு வச்சுக்கிங்க. அதுதான் நாகை மாவட்டம் தலைச்சங்காடு. இங்கே இருக்கக்கூடிய அருள்மிகு சங்குநாதேஸ்வரரை வழிபடுவதன் மூலமாக நீங்க பல ஏற்றங்களை பெற முடியுங்க. இங்கே என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்குதான் திருமாலுக்கு சிவபெருமான் பாஞ்சசன்யம் எனும் சங்கை வழங்கிய திருத்தலம். எப்பேற்பட்ட ஸ்தலம் பாருங்க. அடுத்ததாக சென்னை புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு கங்காதீஸ்வரர். ஒரு காலத்துல புரசை மரங்கள் அதிகமாக இருந்ததுனால புரசை வனம் என்று அழைக்கப்பட்டது. பின்னால இப்பொழுது புரசைவாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே இருக்கிற கங்காதீஸ்வரரை வழிபடுவதன் மூலமாக பல அற்புதமான மாற்றங்களை நீங்க பெற முடியுங்க. இந்த கோயில்களுக்கு எப்போ போறது? உங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு அவசியம் போகணுங்க. ஜென்ம நட்சத்திரம் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் வரக்கூடிய பூரம் நட்சத்திரம் அன்னைக்கு உங்களுடைய நட்சத்திர மலரான வெள்ளை அரளி கொண்டு அந்த எம்பெருமான மனதார ஆத்மார்த்தமாக வழிபட்டு பாருங்க. உங்க கர்ம வினைகளை நீக்கி உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சம் அடையும். நீங்க அற்புதமான பலன்களை உணர்வீர்கள், அதிசயங்களை காண்பீர்கள் என்பது நிச்சயம். சித்தர்கள் அருள் சித்திக்கட்டும். இது போன்ற அற்புதமான ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சித்த பார்வை யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க. இந்த தகவல்களை எல்லாம் உங்களுக்கு தெரிந்த உங்க நண்பர்களுக்கு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த இனிய பதிவுகள் வரும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்களின் சித்த பார்வை பிரம்மஸ்ரீ என் பசுபதி. நன்றி, வணக்கம்.